2007ஆம் ஆண்டு New 7 Wonders Foundation என்ற தனியார் அமைப்பு நடத்திய ஒரு சர்வதேச வாக்கெடுப்பின் மூலம் உலகின் புதிய 7 அதிசயங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. 1. சீன பெரிய சுவர். உலகின் மிக நீளமான மனிதனால் உருவாக்கப்பட்ட சுவர். சுமார் 21,196 கிலோமீட்டர் நீளமுள்ளது. மங்கோலியர்களின் தாக்குதல்களை தடுக்க 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. சூரியனின் வெளிச்சத்தில் விண்வெளியிலிருந்தே காணக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. 2. பெட்ரா. மலைகளில் செதுக்கப்பட்ட பழமையான நகரம். இது லாஸ்ட் சிட்டி என அழைக்கப்படுகிறது. 3ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட நபதேயன் பேரரசு காலத்து நகரம். சிலைகள், கோவில்கள், நீர்வழிகள் போன்றவற்றை செதுக்கி அமைத்துள்ளார்கள். 3. கோலோசியம். பழமையான போர்த்தளம். ரோம பெருங்கோட்டையின் முக்கிய யுத்த அரங்கம். அதிகபட்சம் 50,000 பேர் அமரக்கூடிய பிரம்மாண்ட தியேட்டர். கிளாடியேட்டர்கள் போராடும் இடமாகவும் இருந்தது. 4. சிச்சன் இட்சா. மாய நாகரிகத்தின் முக்கிய கோவில். மாய சமுதாய மக்கள் கட்டியது. மக்கள் கணித, விண்வெளி அறிவியல் மற்றும் காலாண்டர் கணக்கீடுகளில் திறமையானவர்கள்.